காட்டுல நிறைய பறவைகள் இருந்துச்சு. அந்த பறவைகள் அங்க இருக்கிற தானியங்களை தின்னு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் ஒரு நரி கூட்டம் அந்த காட்டுக்குள்ள வந்துச்சுங்க. அதுங்களை பார்த்ததும் எல்லா பறவைகளுக்கும் பயம் வந்துடுச்சு. அந்த நரிங்க கிட்ட இருந்து தங்களை பாதுகாக்க ஒரு யோசனை செஞ்சுச்சுங்க. அந்த பறவைகள் அத்துப்படி ஒரு பெரிய மரத்து மேல ஒரு கண்காணிப்பு பாதுகாப்பு வீடு கட்டி அதுல தினமும் ஒரு பறவை பாதுகாப்புக்கு உட்காரணும். அப்படி உட்கார்ற பறவை நரிகள் கூட்டம் வந்தா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு முடிவு பண்ணுச்சுங்க. அத்துபடி தினமும் ஒரு பறவை நரிகளோட நடமாட்டத்தை சொல்லி எல்லா பறவைகளையும் பாதுகாத்துச்சு. அப்போ ஒரு நாள் மரங்கொத்தி பறவையோட முறை வந்துச்சு. கண்காணிப்பு கோபுரத்துக்கு வந்த மரங்கொத்தி அங்கிருந்து பாதுகாக்க ஆரம்பிச்சுச்சு. கொஞ்ச நேரமானதும் அதுக்கு ரொம்ப போர் அடிச்சுச்சு. உடனே அந்த கோபுரம் கட்டியிருந்த கட்டைய கொத்த ஆரம்பிச்சுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த கோபுரம் உடைஞ்சு கீழே விழுந்துடுச்சு. மறுநாள் வந்த எல்லா பார்வைகளும் பிறவி குணம் தெரியாம மரம் கொத்திய வேலைக்கு விட்டுட்டு போனது தங்களோட தப்புன்னு புரிஞ்சுகிட்டு இனிமே பாதுகாப்பு வேலைக்கு மரம் கொத்திய விடக்கூடாதுன்னு முடிவு செஞ்சுச்சுங்க.